விழாமல் ஓடுவேன் என்பது நம்பிக்கை, விழுந்தாலும் எழுந்து ஓடுவேன் என்பது தன்னம்பிக்கை. அந்த தன்னம்பிக்கையோடு நெஞ்சை அள்ளும் தஞ்சை தரணியில் நம்மளுடைய மறுமலர்ச்சி திமுக சைதன்யத்தை நிமிர்ந்த நன்னடையோடு நேர்கொண்ட பார்வையோடு வழிநடத்திக் கொண்டிருக்கின்ற நம்முடைய நாடோடி தென்றல் கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் ஆடுதுறை முருகன் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய பிறந்த தின விழாவினை சீரோடும் சிறப்போடும் நமது கழகத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்விற்கு தலைமையேற்று நடைபெ தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற சென்னை மாவட்ட கழக செயலாளர்களே, கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் போராளி அண்ணன் வைகோ அவர்களே, கழகத்தினுடைய பொருளாளர் அண்ணன் செந்திலதிபன் அவர்களே, கழகத்தினுடைய முதன்மை செயலாளர் திருச்சி பாராளுமன்ற உறுப்பினர் நமது இளந்தலைவர் துரை வைகோ அவர்களே, மற்றும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற துணை பொதுச் செயலாளர்கள் அண்ணன் மல்லை சத்யா அவர்களே, அண்ணன் ஏ கே மணி அவர்களே, அண்ணன் திமு ராஜேந்திரன் அவர்களே, மருத்துவர் ரொகையா அவர்களே, மற்றும் மேடையில் அமர்ந்திருக்கின்ற கழகத்தினுடைய முன்னோடிகளே, எதிரே அமர்ந்திருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்களே, கழகத்தினுடைய மாவட்ட கழக செயலாளர்களே, கழகத்தினுடைய முன்னோடிகளே, அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நான் அண்ணன் மணியண்ணன் சொன்ன மாதிரி நான் பேச்சாளர் கிடையாது. நான் ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்தவன். இந்த தமிழ்நாட்டில் உள்ள நம்ம கல கட்சிக்காரங்களுக்கெல்லாம் என்னை வந்து ஆடுதுறை முருகன்னு விரல் நீட்டி காமிச்சது எங்களுடைய தலைவர் புரவி போராளி அண்ணன் வைகோ அவர்கள். நான் சும்மா பத்து கிராமத்துல தான் முருகன்னா தெரியும். ஆனா இன்னைக்கு தமிழ்நாடு முருகா தமிழ்நாடு முழுவதும் உன்னை நான் கொண்டு போய் சேர்க்கிறேன்னு சொன்னாங்க தலைவர். ஆடுதுறை முருகன் கொண்டு சேர்க்கிறேன்னாங்க. இன்னைக்கு அந்த அளவுக்கு என்ன நினைச்சாங்க தெரியல. எனக்கு எனக்கு பேச தெரியாது, அது உண்மை. ஆனா இந்த முப்பது ஆண்டு கால தலைவருடைய போராட்ட களங்களை நான் கண்ணால பார்த்துருக்குவேன். அதை நான் பேசிதானே ஆகணும். எனக்கு அண்ணாவை நான் பார்த்ததில்லை. நான் பார்த்த அண்ணா நம்மளுடைய தலைவர் வைகோ தான். அதன் பின்னால் நமக்கு நாலு சட்டமன்ற உறுப்பினர் கிடைச்சிருக்காங்க. அண்ணன் பூமிநாதன், டாக்டர் ரகுராமன், அண்ணன் சின்னப்பா, டாக்டர் சதன் திருமலைக்குமார், இவங்களை பார்த்தா நான் அண்ணன் வைகோவை பார்க்கிற மாதிரி இருக்கும் எனக்கு. இதுதான் இயக்கம். அதே போல நமக்கு கிடைச்சிருக்க மாவட்ட செயலாளர்கள் எந்த கட்சிக்கும் கிடைச்சிருக்க மாட்டாங்க. எதையும் எதிர்பார்க்காமல் இந்த இயக்கத்தை முப்பத்தோரு ஆண்டுகள் நடத்தக்கூடிய இயக்கம் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம். அதுதான் நம்ம தலைவருடைய பாச பிணைப்புல அவர் என்னதான் மந்திரம் வச்சிருக்காரோ தெரியல, எல்லாரையும் கட்டி போட்டிருக்காரு. நான் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் திராவிட இயக்கத்திலிருந்து வந்தவன்ல, நான் வந்தது வேற கட்சி. தலைவர் மீது பாசம். தலைவர் முத முதல்ல குடவாசல்ல பொதுக்கூட்டம் போடுறப்ப தலைவர் எங்க ஊர் ஆடுதுறை வழியே வந்தார். கிட்டத்தட்ட ஆயிரம் காரோட வந்தாங்க. ஆயிரம் கார்ல அம்பாசிடர் இருக்கார், கருப்பு கார்ல இப்ப தலைவர் உட்கார்ந்தாங்க. அன்னைக்கு பார்த்தா ஆடுதுறையில இவர் தான் வைகோ அப்படின்னாங்க. ஆனா எங்க ஊர்ல வந்து பேசியிருக்காங்க. கோசிமணிக்கு பிறந்த விழாவுக்கு தலைவர் வந்து பேசியிருக்காங்க. தலைவருடைய பேச்சை கேட்டு தான் நான் அந்த இயக்கத்திலிருந்து மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்தேன். அன்னையிலிருந்து இன்று வரை கட்சிக்கு எந்த விதமான கழக தோழருக்கும் இடையூறு இல்லாம கட்சி நடத்திட்டு இருக்கோம். தலைவர் மாரி ஆனா ஒரு தலைவரை இந்த தமிழ்நாட்டில் இந்தியாவில் எங்கேயும் பார்க்க முடியாது. எல்லா திறமையும் உள்ள ஒரு தலைவன் தமிழ்நாட்டுல நம்ம தலைவர் வைகோ மட்டும்தான். அவர் தான் இருக்கிறாருன்னா நம்ம முதன்மை செயலாளர் நம்ம தேர்ந்தெடுத்தோம். நம்ம எல்லாரும் கட்சிக்கு வரணும்னு அவர் கடனால ஜாலியா இருந்திருப்பாரு, சந்தோஷமா இருந்திருப்பாரு. அவர் இயக்கத்துல கொண்டாந்து விட்டு அவர் படுற பாடா எனக்கு கஷ்டமா இருக்கு, உள்ளபடியே ரொம்ப கஷ்டமா இருக்கு. தலைவர் தான் இரவும் பகலும் பாடுபட்டார். அவங்க தான் சொல்லுவாங்க, முதன்மை செயலாளர் சொல்லுவாங்க, எங்க அப்பா ரெண்டு பிறவியில உழைக்க வேண்டிய உழைப்ப உழைச்சிட்டாரு. நீங்க வந்து இந்த மூணு வருஷத்துல ஒரு பிறவிக்கு ஒரு பிறவி எந்த அளவுக்கு உழைக்கணுமோ அதை தாண்டி நீங்க உழைச்சிட்டு இருக்கீங்க. நீங்க தலைவர் மேல உங்க உடம்பை நீங்க கெடுத்த கூடாது, நீங்க கொஞ்சம் ஓய்வு எடுக்கணும். நான் சொல்றேன் தப்பா நினைக்காதீங்க. எங்களுக்கு நீங்க வேணும். தலைவருக்கு பின்னால் நீங்க, உங்களுக்கு பின்னால் உங்க பிள்ளைக்கு நாங்க இருப்போம். உங்க உங்க உங்களுடைய உங்களுடைய உங்க உங்க தலைமுறைக்கே நாங்க உறுதுணையா இருப்போம். இதுதான் மதிமுக. ஏன் சொல்றேன்னா, எதையும் எதிர்பார்க்காமல் இந்த தமிழ்நாட்டில் உள்ள மக்களுக்காக போராடக்கூடிய ஒரு தலைவர் இருக்காருன்னா நம்ம தலைவர் வைகோ மட்டும்தான். அதன் பின்னால் நீங்க இருக்கீங்க. உங்களை நாங்க பாதுகாக்கணும். எங்களுக்காக நீங்க வந்தீங்க, உங்களை நீங்க உங்களுடைய உடலை நீங்க பாத்துக்கணும். திருச்சியில இருக்கீங்க, மறுநாள் பார்த்தா சென்னையில இருக்கீங்க, மறுநாள் பார்த்தா கோயம்புத்தூர்ல இருக்கீங்க, மறுநாள் பார்த்தாக்கா ராமநாதபுரத்துல இருக்கீங்க. தலைவர் வந்து அந்த வண்டியிலே தான் தூக்கிட்டு போற, அந்த வண்டியில ரெண்டு மணி நேரம் தான் தூக்கிட்டு போறாரு ஒரு நாளைக்கு. ஒரு உழைப்புனா எந்த அளவுக்கு உழைக்கணுமோ அதை மீறி உழைச்சிட்டாங்க. நீங்களா அப்பா மாரி உழைக்க உழைங்க, கொஞ்சம் ஓய்வு எடுங்க, ஓய்வு எடுத்து உழைங்க. நாங்களாம் உங்க பின்னால இருக்கோம், நீங்க எங்களுக்கு உத்தரவு போடுங்க, நாங்க செயல்படுத்த தயாரா இருக்கோம். இங்க இருக்க இந்த இயக்கத்துல இருக்க அத்தனை பேருமே எதையும் எதிர்பார்க்கல. தலைவர் சொன்னாங்க, என் பின்னாடி வந்தா பட்டம் பதவி கிடைக்காது, கரடு முள்ளான பதவி, அதை நம்பிதான் இவ்வளவு பேரும் இந்த இயக்கத்தில் நாங்க இருக்கோம்.
அதனால இந்த இயக்கத்துல நாங்க எதிர்பார்க்கிறது என்னன்னா, நீங்க நல்லா இருந்தா நாங்க நல்லா இருப்போம். உங்களுக்கு ஒரு வாழ்வு வந்தா எங்களுக்கு ஒரு வாழ்வு நிச்சயம் வரும். அந்த கால அதிகாரத்தை கைப்பற்றக்கூடிய காலம் நமக்கு கிடைக்கும். நீங்க நீங்க பாருங்க, தமிழ்நாட்டில் அனைத்து தலைவர்களும் இருக்கிறார்கள். ஆனால் எல்லா சமூகங்களும், எல்லா அறிவியல் ஆய்வாளர்களும், எல்லா எழுத்தாளர்களும், எல்லா பத்திரிகையாளர்களும், எல்லா சிந்தனையாளர்களும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரிய இயக்கங்களும், அனைத்து தமிழ் தமிழ் தேசிய இயக்கங்களும், தமிழ்நாட்டினுடைய அனைத்து விவசாய பெருங்குடி மக்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரே தலைவர் நமது தலைவர் வைகோ தான். எந்த கருத்தியல் பேரொழியாக மிக பெரிய அறி அறி அறிவாசானாக தமிழ்நாட்டில் சமகாலத்தில் நமது தலைவர் நமது அண்ணன் ஆக சிறந்த மாமனிதராக இருக்கிறார். வருகின்ற காலம் வைகோவின் காலம், எங்களுடைய முதன்மை செயலாளர் துரை வைகோவின் காலமாக கண்டிப்பாக இருக்கும். நமக்கு என்ன பெருமை என்று சொன்னால், நமது பாதுகா நமது பெருமையை பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கு எடுத்து சென்று அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றி நம்மை எட்டி நின்று தீய சக்திகளை அழித்து நம் இளந்தலைவர் துரை வைகோவை அவருடைய கரத்தை வலுப்படுத்துவோம் என்று கூறிக்கொண்டு, நமக்கு வந்து ஒரு ஜிஎஸ்டி முத்திரை இருக்குங்க. தமிழ்நாட்டில் மது வில பூரண மது விலக்கு வேணும்னு மூன்று கட்ட நடைபயணம் நடத்தியவர் நம்ம தலைவர் வைகோ. நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்க நடைபயணம் வச்சிருக்க சொன்னீங்க, பொதுக்குழுவில் சொன்னீங்க தலைவர், உங்களுக்கு எல்லாம் மாவட்ட செயலர் கூட்டத்தில் சொன்னீங்க, அடுத்த கட்ட நடைபயணம் வச்சிருக்க. நீங்க நம்ம ஏதாவது தொடர்ந்து போராடிக்கிட்டே இருந்தோம். அந்த போராட்டம் இல்லை. இப்ப நம்ம ஒரு இயக்கத்துல கூட்டணியா இருக்கிறதுனால ஒரு சில இதுல போராட முடியாம இருக்கிறோம். சிங்கம் எந்த கூண்டுல இருந்தாலும் கர்ச்சிக்கும். ஏன் தலைவர் எதுக்கும் எந்த எந்த விதமான இதுக்கும் ஆதரவு கொடுக்க மாட்டேங்கிறாருன்னு எல்லாரும் கேட்கிறாங்க. நீங்க எங்க இருந்தாலும் கர்ச்சிப்பீங்கிறது எங்களுக்கு தெரியும். நீங்க நம்மளுடைய இயக்கம் வளர்ச்சி அடைய வேண்டும். நீங்க போராட்டத்தை அறிவிங்க. ஏன் நீங்க கவலைப்படுறீங்க? நாங்க உங்க பின்னாடி இருக்கோமே. நம்ம கட்சி மதிமுக இப்பதான் மூணு வருஷமா இருக்கிறது தெரியுது. எந்த டிவி எடுத்தாலும் எந்த ஊடகத்தை பார்த்தாலும் முதன்மை செயலாளர் உட்கார்ந்து தமிழ்நாட்டினுடைய வளங்களுக்காகவும் தமிழ்நாட்டு மக்களுக்காகவும் போராடக்கூடிய ஒரு தலைவராக நீங்க எல்லாரும் ஏற்றுக்கொள்ள தலைவராக நம்ம முதன்மை செயலாளர் இருக்கிறாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். எத்தனையோ தலைவர் இருக்கான் தமிழ்நாட்டுல. தேவையில்லாத தலைவர்லாம் கத்திட்டு கிடக்குறான், சம்பந்தம் இல்லாம பேசுறான்.
எந்த நமக்கு தேவை, எந்த இடத்துல என்ன பேசணும், அதை பேசக்கூடிய தலைவராக நம்மளுடைய முதன்மை செயலாளர் இருக்காரு. நான் கூட என்ன கொஞ்சம் ஆரம்பத்துல வந்தப்ப கொஞ்சம் கோபமா தான் இருந்தாங்க துரை வைகோ. இப்ப எல்லாமே குறைச்சிட்டு யாரை பார்த்தாலும் சிரிச்சுக்கிட்டு கட்சி இயக்கங்களை மக்களுக்கு நம்ம அப்பாவை நம்பி இவ்வளவு பேர் வந்திருக்காங்களே, நம்ம இயக்கம் சிறப்பாக நடத்தணுமே, அவங்களுக்காக நம்ம என்ன செய்ய போறோம் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு மன சங்கடத்துல அவங்க வழி நடத்திட்டு இருக்காங்க. நாம அவங்களோட கரத்தை வலுப்படுத்தணுமா இல்லையா? நம்மள்ட்ட உள்ள பிரச்சனையெல்லாம் அந்த வாட்ஸ்அப் பேஸ்புக் எல்லாம் தயவு செஞ்சு என்ன நீங்க சாதனை செய்றீங்களோ அதை மட்டும் போடுங்கப்பா. செய்யாத சாதனை போடாத. நீ என்ன செஞ்சிருக்க உங்க பகுதியில இப்ப சொன்னாங்க, அண்ணா சொல்லிட்டு போனாங்க திமுக ராஜேந்திரன், நீ என்ன சாதனை செஞ்சிருக்க அதை போடு, அடுத்த சாதனை நீ போடாத, போடவே போடாத. முதன்மை செயலாளர் என்ன செய்யறாங்களோ அதை போடு, தலைவர் என்ன செய்யறாங்களோ அதை போடு, மத்ததை நீங்க என்ன செஞ்சீங்களோ அதை மட்டும் போடுங்க. அடுத்தவங்களை குறை சொல்லாதீங்க. குண்டாஞ்சட்டியில குதிரை ஓட்டாதீங்க. ஏன்னா நம்ம கட்சிக்காரர்கள் நம்மளே சிறுமைப்படுத்துற மாதிரி இருக்கு, அது தவறு. அண்ணன் காரை செல்வராஜ் பேசினாங்க, தலைவர் வந்தாலும் முதன்மை செயலாளர் வந்து அந்தந்த பகுதியில் இருக்கிற மாவட்ட செயலாளர் அந்தந்த பகுதியில் உள்ளவங்க பக்கத்துல இருந்து போட்டோ எடுங்க. சில பேர் ஆடி அடிச்ச மாதிரி அந்த இடத்த விட்டு நவரவே மாட்டான். எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது. காரை செல்வராஜ் பேச எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுதான் உண்மை. வந்து பக்கத்துல நின்னா அவரை விட்டு அந்த இடத்துல போறதே கிடையாது. தயவு செஞ்சு மாத்திக்கிங்க உங்களுடைய எண்ணத்துல மாத்தி. நமக்கு எல்லாருக்குமான தலைவர், நமக்கு மட்டும் தலைவர் இல்ல, இந்த தமிழ்நாட்டினுடைய உரிமையை பாதுகாக்கக்கூடிய தலைவர் அவங்க ரெண்டு பேரும். அப்படிதான் நம்ம இருக்கணும். நவரே மாட்டீங்க, போட்டோ எடுப்பீங்க, அந்த போட்டோவையும் வாங்க மாட்டீங்க. அதுதான் பெரிய தப்பு. நான் ரெண்டு நான் ஒரு மூவாயிரம் போட்டோ நாலாயிரம் போட்டோ எந்த போட்டோ எடுத்தாலும் நான் எடுத்துருவேன். மூவாயிரம் போட்டோ நாலாயிரம் போட்டோ நான் வச்சிருக்கேன், என்கிட்ட இருக்கு. ஏன் இந்த மாதிரி பண்றீங்க? போட்டோவையும் வாங்க மாட்டீங்க, அடுத்தவங்க வேலை செய்யறவங்களையும் பக்கத்துல போய் நிக்கணும்னு விட மாட்டீங்க. ஏன் இந்த மாதிரி பண்றீங்க? வேண்டாம், நம்ம கட்சி வளரணும், கழகம் வளரணும். இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சியிலும் மிக சிறந்த கட்சி, மிக சிறந்த இயக்கமாக இன்னைக்கு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் விளங்கி கொண்டிருக்கிறது. அதுக்கு நம்மளாம் உறுதுணையா இருக்கணுமா இல்லையா? அடுத்தபடி உள்ளாட்சி எலெக்ஷன் வருது, சட்டமன்ற எலெக்ஷன் வருது. இதுக்கெல்லாம் வந்து நம்ம முதன்மை செயலாளர் ஒரு வியூகம் வச்சிருக்காங்க. அவங்க பின்னாடி நம்ம போவோம், அவங்க என்ன சொல்றாங்களோ அது செய்வோம். எங்களுடைய எண்ணமும் அதுதான், உங்களுடைய எண்ணமும் அதுதானே? அதுதான். அதனால நம்மளுடைய நம்மளுடைய கட்சி சிறந்த கட்சியா இருக்கு, சிறந்த தலைவர் நமக்கு கிடைச்சிருக்காங்க, முதன்மை செயலாளர் கிடைச்சிருக்காங்க. அதிகாரத்தை கைப்பற்றுவோம்.
அவர் பேசினார், ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சின்னமா நமக்கு உண்டான சின்னம். இன்னொன்னு சொன்னாங்க, பயமா நான் வைகோ மகன், நான் யாருக்கும் பயப்பட மாட்டேனாங்க. நான் தலைவருடைய போராட்டம் நான் பார்த்திருக்கேன். தஞ்சாவூர்ல முள்ளிவாய்க்கால் கூட்டத்தில் ஆயிரக்கணக்கான போலீஸ் இருந்தா தலைவர் என்னுடைய வீட்டுக்காரர் கூட அக்கா பொண்ணுக்கு நிச்சயதார்த்தம் தேனி மாவட்டத்துல. இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரத்துல நான் வந்துருவேன், நீ உங்களுடைய ஆட்கள் நம்ம கட்சிக்காரங்க திரட்டிட்டு அங்க நின்று நாங்க நாங்க ஒரு இருநூறு முந்நூறு பேர் நின்னோம். என் காரு நூறு நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வேகத்துல போவோம், உங்க காரு அது பின்னாடியே வரணும்னாரு. உள்ளார யாருமே விட மாட்டேன்ட்டான். அடிச்சாரு வண்டியா நம்ம டிரைவரு சும்மா சொல்லுவா பொண்ணாங்க அடிச்சாரு. நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வண்டி போயிட்டே இருக்கு, போலீஸா தெரிச்சு ஓடுறான். அன்னைக்கு செத்துந்தா கிட்டத்தட்ட ஒரு நூறு நூத்தி ஐம்பது போலீஸ் இறந்திருப்பான். ஏன் ஒண்ணு நம்ம தலைவர் தான், பின்னாடி நாங்களாம் வந்திருப்போம். அப்ப அங்க தடுத்தாரு தர்மராஜ். அவங்க அவங்க தலைவருடைய மாவட்டம் மாவட்டத்தில் பிறந்தவர் தான் தர்மராஜ். எஸ்பி எஸ்பி இருந்தாரு. எல்லாருமே சொல்லி பார்த்தாரு, கேட்கிற அடி என் மண்டை ஓடா அப்படின்னாரு. முடிஞ்சு வந்து பார்த்தா என்ன ஆச்சானு தெரியல, நீங்க போங்க உள்ளாரன்ட்டான். நாங்க எல்லாம் உள்ள போயிட்டோம். உள்ள போனதும் அதோட தலைவர் பேசாம இருந்தாங்களா, தலைவர் பக்கத்துல நாங்களே உட்கார்ந்தோம். இந்த ஆமகரி திண்டா வந்தாயா உள்ளார, எங்களெல்லாம் ஓர கட்சி அங்க போய் உட்காரு இங்க போய் உட்காரு, அவன் பக்கத்துல உட்காந்துருக்கான். நாங்க கேட்டோம், என்னங்க நாங்க காலையில இருந்து சாப்பிடாம தண்ணி கூட குடிக்காம உட்காந்துருக்கோம் முள்ளிவாய்க்கால் முட்டத்துல. என்னங்க நாங்க காலையில இருந்து கூட உட்காந்துருக்கோம், இந்த மாதிரி உட்கார வச்சிருக்கீங்க. என்னுடைய நண்பன் காளிமுத்தியோட மகளை அவன் கல்யாணம் பண்ணிருக்காயா, அதனால பக்கத்துல உட்கார வச்சு அப்படின்னாரு. அவன் எவ்வளவு விமர்சனம் பேசலாம், என்னடா சொன்னா நம்ம செஞ்சிருக்கிற விரல் நுண்ணி அளவுக்கு செஞ்சிருப்பானே அந்த நாட்டுக்கு. தலைவர் செஞ்சிருக்க சாதனை நுண்ணி விரல் அந்த அளவுக்கு செஞ்சிருப்பானவன் இல்ல. மக்களை ஏமாத்துறான், இளைஞர்களை திசை திருப்புறான். அந்த இளைஞர்களை திசை திருப்பி மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வரணும், அதற்கான உண்டான வேலையை நம்ம செய்யணும். தலைவர் என்ன சொல்றாங்களோ, தலைமை நிர்வாகிகள் என்ன சொல்றாங்களோ அதை நம்ம செய்யணும். மேடையில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் சாதனையாளர்கள். மல்லை சத்யாவை எடுத்துங்க, அண்ணன் திமுக ராஜேந்திரன் எடுத்துங்க, அண்ணன் வந்தியத்தேவன் எடுத்துங்க, அண்ணன் மணியன் எடுத்துங்க, இருக்கிற மாவட்ட செயலாளர் எல்லாருமே பாருங்க, எல்லாருமே தலைவரோட முப்பது ஆண்டு காலம் உழைச்சவங்க. உழைத்தவனுக்கு இந்த கட்சியில உரிய மரியாதை உண்டு. அனைவரும் உழைவுங்கள் என்று கூறிக்கொண்டு பேச வாய்ப்பு நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.